This is a wonderful verse for Christians. If God has allowed him to curse me, how can I fight against God? Because then I'll be fighting against God. Do you know that nobody can curse you?

துஷிப்பதற்கு தேவன் அவனை அனுமதித்திருக்கிறார் ஓகே லார்ட் ஐ அக்செப்ட் சரி ஆண்டவரே நான் அதை ஏற்றுக் கொள்கிறேன் ஐ அம் நாட் லுக்கிங் அட் திஸ் மேன் நான் இந்த மனிதனை பார்ப்பதில்லை யூ நோ தட்ஸ் வை டேவிட் இஸ் कॉल्ड அ மேன் ஆஃப்டர் காட்ஸ் ஓன் ஹார்ட் ஆகவே தான் தாவீது தேவனுடைய இருதயத்தை கேற்ற மனிதன் என்று அழைக்கப்பட்டார் வென் தி The Roman soldiers came to capture Jesus. Peter went to fight with them. Jesus said, No, put your sword back. Just like David told Abishai. No, he said, Peter. He told Peter, Don't do that. My father.

ஆகவே நான் நாம இதுதான் ஒரு மெய்யான கிறிஸ்துவனுடைய மனப்பான் வாட் எவர் அதர் பீப்புள் டு மீ மற்ற ஜனங்கள் எனக்கு என்ன செய்தாலும் சரி ஐ சே ஃபாதர் இன் ஹெவன் பிதாவே பரலோகத்தில் இருக்கிறேன் பிதாவே யூ கேன் டிராப் தம் டெட் ரைட் நவ் ஆண்டவரே அவன் இப்பொழுதே மரித்து கீழே விழ செய்ய முடியும் பட் யூ டோன்ட் டு இட் ஆனா நீர் அதை செய்வதில்லை தட் மீன்ஸ் யூ ஆர் பெர்மிட்டிங் ஹிம் டு கர்ஸ் மீ என்னை சபிக்க முடியாத தூஷிக்க முடியாத அவனை அனுமதிக்கிற டு மீ என்னை உபதிரவம் செய்யும்படியாக அனுமதி கொடுக்கிறேன் செய்கிறவர்கள் கூட மூப்பர்களே உங்களுக்கு அனைத்து ஆண்டுகள் முன்பதாக ஒரு காலம் நான் மனுஷன மாட்டேன் போல நான் நான் ஒரு பட்டத்தை ஒரு காலம் ஒருவருக்கு உலகமாக எடுக்க என்று தீர்மானித்து விட்டேன் என்னுடைய பரலோக பிதா ஒரு பாத்திரத்தை எனக்கு அனுப்பினால் ஐ நவர் சென்ட் த்ரூ திஸ் போஸ்ட் மேன்

இருதயத்திலே சுத்தம் பாக்கியவான்கள் என்று வேதம் see god அவர் தேவனை தரிசிப்பார்கள் how do you know your heart is pure இருக்கிறதா you will see god பார்ப்பாய் what does that mean அதனுடைய that means you will see god in all your circumstances எல்லா சூழ்நிலையிலும் பார்ப்பாய் என்று சொல்கிறார் if you don't see god in all your circumstances உங்கள் எல்லா தேவனை பார்க்கவில்லை என்றால் you see judas is நீ யூதா கரித்தை தான் பார்த்து என்றால் you are not pure in heart நீ சுத்தம் இல்லை because the pure in heart will see god சுத்தம் <laughs>

The cup which the devil gives you may be very sweet, but it'll always have poison. So don't be fooled by those who flatter you and give you those type of sweet words. So David said, It's okay, forget it, don't. आगे भी जाविद सीमें मरने उन लोगों ने तो दूर सही वंदा मने चले बढ़ रहा है। और काले मर कटी थी। अब्सलाम बरिते पुनान। वे रीड दैट अब्सलाम वास किल्ड। अब्सलाम बरिते पुनान। वे रीड दैट इन चैप्टर 18। बाइना तमादियार कल देवासी लोगों। ओ इन द बैटल अब्सलाम वास किल्ड। अंदर युद

We read here in verse 18, the last part. Shimei, I came there, Shimei, Angi evandar, and fell down at David's feet. The last part of that verse. Angi vasant kirey evasikiram. On David nudiya father thele udigran. Shimei, Second Samuel chapter 19, verse 18. Rinte Psalm will patamata madigaram. Shimei, I the son of Gera came and fell down before the king. Angi Shimei, Avnum, Avnum pura inooram mande.

மதிப்பதில்லை சாவது என்பதை ஆண்டோருடைய நாமத்தில் ஆணையிடுகிறேன் என்று சொல்கிறார் வாட் அ குட் மேன் டேவிட் வாஸ் தாவிது என்ன நல்லா மனிதர் பாருங்கள் ஃபியூ இயர்ஸ் லேட்டர் சில ஆண்டுகள் கழித்து ஒன் கிங்ஸ் சாப்டர் டூ ஒன்று ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் David is dying. David marikum tarvaiyile irukkar. On the last day just before he died. Marippadarku satru முன்பாக He He called his son Solomon, Shaikh 1 Kings 2, verse 1. He gives him some good advice. Be strong, show yourself கடைசி அதிகாரம் தன்னுடைய மகன் a man நீ கொண்டு நீ மனா இருந்து எல்லா விதத்திலும் obey the நடந்து கொள் in the law.

சென்றார் என்ன சொன்னார் பதினைந்து மற்றொரு தப்பினை மன்னிக்காவிட்டால்

சரி நான் கிண்டர்கார்டன் கிளாஸ் இயர் பாய் ஃப்ளோர் ஒரு வயசு பையன் அவன் கிடைச்சி விடுகிறான் இஸ் அட் சீரியஸ் அது கொடிய காரியமா நோ இல்லை பட் இந்த பி எஸ் கிளாஸ் ஒன் டுவெண்டி இயர் ஓல் பாய் ஆல்சோ டர்ட் இஸ் ஆனா அதே போல

இதிலிருந்து இயேசு நம்மை ரசிக்க முடியும் நம்முடைய பாவங்கள் இருந்து இயேசு நம்மை நீக்கி ரசிக்க முடியும் எவ்ரி சின் ஒவ்வொரு பாவத்திலும் ஆல் திங்ஸ் விச் டேவிட் குட் நாட் பி சேவ் ஃப்ரம் ஜீசஸ் கேன் சேவ் அஸ் ஃப்ரம் டுடே தாவித் எந்தெந்த காரியங்கள் எல்லாம் ரசிக்கப்பட முடியவில்லையோ We cannot save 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 ourselves, but Jesus can save so what are the two things? From, from nations, 121, did not come to save us from sickness and இயேசு நம்மை நாமே முடியாது நாம் ஒன்று இயேசு நம்மை தரித்திரத்திலிருந்தும் வியாஜினும் வரவில்லை ஆனால் பாவத்திலிருந்து நாம் ரசிக்கப்பட்டு விட்டால் நாம் தானாகவே கருத்திருந்தும் நோயிலிருந்து விடுதலை பெற முடியும் நம்பர் இரண்டாவது பாடம் நம்மை நாமே ரசித்துக் கொள்ள முடியாது தாவிதே தன்னை ரசித்துக் கொள்ள முடியவில்லை Jesus can save us from any sin. ஆனால் இயேசு எந்த பாவத்திலிருந்தும் நம்மை രക്ഷிக்க முடியும். You must believe. நீங்கள் நம்ப வேண்டும். This, This is the, the truth. இதுதான் சத்தியம். If you accept the truth, The truth will set you free. Let's pray. Heavenly Father, help us each one. to in the of walk in the light of Your Word. In Jesus' name, Amen.